இன்றைக்கி நம்மளுடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஆண்கள் ஏன் பெரிய பின்புறம் உள்ள பெண்கள் மீது ஆசையோ இல்லை காமமோ கொள்கிறார்கள்? இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் காரணம் என்னென்னா, ஒரு பெண்ணுடைய ஒரு சைஸ்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அறிவியல் பூர்வமாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது thirty two, twenty eight, thirty six அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லியான செக்ஸியான பர்சனாகவும் ஒரு ஆண்களை வந்து அதிகமாக வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு பெண்ணாகவும் அப்படின்னு வந்து நிறுவனம் ஆயிருக்கு. ஸோ இந்த சைஸை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பெண்களுடைய பின்புறம் வந்து பெரிதாக இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காரணத்தினால ஆண்கள் வந்து அதிகமாக ஈர்க்கப்படுறாங்க. அதே சமயத்தில் மேல் பொசிஷன் வந்து தேர்ட்டி டூ சொல்றதால அவங்களுடைய மார்பகமும் வந்து பெரிதாக இருக்கிறதால பெரிதாக இருக்கக்கூடிய மார்பகங்களை பார்க்கக்கூடிய ஆண்கள் சீக்கிரமாகவே அவங்க மேலே வந்து காமம் கொள்கிறாங்க. ஸோ இந்த காரணம் தான் வந்து முதல் காரணம். இரண்டாவது காரணம் என்ன, இப்போ இருக்க காலகட்டத்தில் இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், பெண்கள் வந்து ஃபோட்டோஸ் கொடுத்தாலும் சரி அவங்களுடைய பின்புறத்தை வந்து செக்ஸியாக காட்டுற மாதிரியும், பாடல்களை ஆடும்போது கூட அந்த போர்ஷனை வந்து நல்லா செக்ஸ் பண்ணி ஆடுற மாதிரியும், அந்த போர்ஷனை காட்டி ஆண்களை வந்து உசுப்பேத்துற மாதிரி, இந்த மாதிரி தொடர்ந்து ஆண்களை வந்து இந்த இதை பாருங்க பாருங்க அப்படின்னு காட்டுறதால இந்த மாதிரி பெரிதாக பார்க்கக்கூடிய ஆண்களை வந்து சீக்கிரமாக வந்து காமம் கொள்கிறாங்க. மூணாவது காரணம் என்னென்னா, பொதுவாக பெண்கள் தன்னோட அடையக்கூடிய ஆடைகளை வந்து ரொம்ப இறுக்கமாக அணிவாங்க. சில பெண்கள் சில பெண்கள் லூஸ் அணிவாங்க. சில பெண்கள் வந்து டைட்டாக அணியக்கூடிய காரணமே வந்து பெண்கள் ஆண்களை வந்து கவரணும் அப்படிங்கிறதுக்காக. சில பெண்கள் லெக்கின்ஸ் வந்து ரொம்ப டைட்டாக அணிவாங்க. லெக்கின்ஸ்னாலே டைட்டு தான் இருந்தாலும் அது வந்து ரொம்ப ம ஆண்கள் வந்து பார்வையில் படுற மாதிரி மேல் போ மேலே போடக்கூடிய ட்ரெஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கீ தொடைகளை காட்டுற மாதிரி பின்புறத்தை காட்டுற மாதிரியான ஒரு ஷேப் உள்ள ட்ரெஸ்ஸை தான் சூஸ் பண்ணி போடுவாங்க. ஸோ அப்போ தான் அவங்க வந்து ஒரு ஆணை வந்து அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறதால ஸோ அவங்களுடைய உருவங்கள் பெரிதாகவும் அழகாகவும் காட்டப்படுறதால ஆண்கள் வந்து சீக்கிரமாக விழுந்துடுறாங்க. சரி, இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்க்கும்போது ஆண்கள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வந்து நம்ம நாட்டில் இல்லைங்க, மற்ற நாட்டில் வந்து இந்த மாதிரி சர்வே அப்படின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ ஆண்கள் என்ன மாதிரியான பதில்கள்லாம் சொன்னாங்க அதையும் நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். சில ஆண்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு அந்த இடத்த தொட்டு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும், எப்படி சாஃப்டாக இருக்கா இல்லை கல்லுமா இருக்கா அப்படின்னு தொட்டு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும் அப்படின்னு வந்து நல்ல ஒரு ஸ்மைலியோட ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் சில ஆண்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான பெண்களை பார்த்து எங்களால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாத போது நாங்கள் வீட்டில் போயிட்டு கண்டிப்பாக வந்து மாஸ்டர்பேஷன் பண்ணுவோம், அதாவது சுய இன்பம் கொள்வோம். அப்படி சுய இன்பம் கொள்ளும்போது நாங்கள் பெரும்பாலும் டாக்லி ஸ்டைல் பொசிஷனை தான் வந்து நாங்கள் மைண்டில் வந்து இமேஜின் பண்ணிவிட்டு அந்த பெண்ணோட உடலுறவு கொள்கிற மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து மாஸ்டர்பேஷன் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் பார்த்த பொசிஷன் வந்து பேக் சைடு பார்த்து நாங்கள் அட்ராக்ட் ஆகி எங்களால் உணர்ச்சி வசப்பட்டதை கண்ட்ரோல் பண்ண முடியாததால் நாங்கள் இந்த பொசிஷனை சூஸ் பண்ணி நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்காவது காரணம் என்னென்னா, சில சமயங்களில் நாங்கள் எங்களுடைய காதலியாக இருக்கட்டும் இல்லைன்னா மனைவியாக இருக்கட்டும் நாங்கள் வந்து லிஃப்ட் பண்ணணும், அதாவது தூக்கணும்னு விரும்பினோம்னா இந்த மாதிரி பெரிய பின்புறம் இருக்கக்கூடிய பெண்களை வந்து நாங்கள் சுலபமாக வந்து கையாள முடியும், எங்களுடைய கைகள் வந்து அந்த இடத்த ஈஸியாக சுலபமாக வந்து பிடிச்சிக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான காரணத்தினால தான் வந்து ஆண்கள் வந்து சீக்கிரமாக இந்த மாதிரி பெரிய பின்புறம் உள்ள பெண்கள் மீது காமம் கொள்கிறாங்க. ஸோ மேலும் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி என்னுடைய சேனலை பாருங்கள். இந்த மாதிரியான டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்காக இருக்கும். Thank you.